அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் திருவள்ளுவர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? திருவள்ளுவர் பெயரால் உருவாக்கப்பட்ட மாவட்டம் திருவள்ளுவர் மாவட்டம். திருவள்ளுவர் அவர்கள் சென்னையை அடுத்த மயிலாப்பூரில் பிறந்தவர் என்ற ஒரு கூற்று நிலவுகிறது. இதேபோன்று திருவள்ளுவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் பிறந்தார் என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. பலர் திருவள்ளுவர் நாயனார் திருவள்ளுவர் என்ற இடத்தில் பிறந்தார், அவரது தந்தை அங்கு ஒரு சிற்றரசராக ஆட்சி செய்தார் என்று கூட கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திருவள்ளுவரின் பெயரால் இந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டது. ஏரிகள் நிறைந்த மாவட்டம், தொழில்துறை வளம் மிக்க மாவட்டம், சென்னைக்கு மிக அருகில் உள்ளதால் இந்த மாவட்டத்தில் மக்கள் தொகை நெருக்கமாக உள்ளது. நிறைய தொழில் நிறுவனங்கள் மற்றும் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதனால் இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களினுடைய தனிநபர் வருமானமும் அதிக அளவு உள்ளது. வளர்ச்சியடைந்த மாவட்டங்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஒரு மாநகராட்சி, 10 நகராட்சிகள், 8 பேரூராட்சிகள், 9 தாலுகாக்கள், 14 ஊராட்சி ஒன்றியங்கள், 526 ஊராட்சிகள், 792 கிராமங்கள் நிறைந்துள்ளது. இந்த மாவட்டத்தினுடைய மொத்த பரப்பளவு 3422, மக்கள் தொகை 37,28,104 பேர். இந்த மாவட்டத்தில் மக்கள் நெருக்கம் மிகுந்து காணப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் தொழில் வளம் அதிகமாகவும் உள்ளது. இந்துக்கள் 89.8% பேரும், கிறிஸ்தவர்கள் 6.1% பேரும், இஸ்லாமியர்கள் 3.6% பேரும் நிறைந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கணிசமாக பட்டியல் இன மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள், செங்குந்த முதலியார்கள், நாயுடுகள், கோணார்களும் மிகுந்து வாழ்ந்து வருகிறார்கள். ஆந்திராவை ஒட்டி உள்ளது என்பதனால் இங்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இதேபோன்று வட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களும் இங்கு நிறைய பேர் உள்ளார்கள். அதிக தொழில் நிறுவனங்கள் உள்ளதால் அவர்கள் அங்கு தங்கி பணிபுரிந்து வருகிறார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து வாழக்கூடிய ஒரு மாவட்டம் திருவள்ளுவர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 10 சட்டமன்ற தொகுதிகளையும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று திமுக கூட்டணியே பிடித்திருந்தது. குறிப்பாக 2 தொகுதிகள் மட்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. மீதம் 8 தொகுதிகளில் திமுகவே போட்டியிட்டு அமோக வெற்றியை பெற்றிருந்தது. திருவள்ளுவர் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி தொகுதி, திருத்தணி, திருவள்ளுவர், பூந்தமல்லி தனி தொகுதி, ஆவடி, மாதவரம், மதுரவாயில், அம்பத்தூர், திருவொற்றியூர் என்ற 10 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது திருவள்ளுவர் மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவர் பாராளுமன்ற தொகுதியையும் உள்ளடக்கியுள்ளது. இது தனி தொகுதியாக செயல்பட்டு வருகிறது. இந்த 10 சட்டமன்ற தொகுதிகளில் 2021ஆம் ஆண்டு வெற்றி பெற்றவர்கள் யார் என்பதை காணலாம். கும்மிடிப்பூண்டி தொகுதி திரு TJ Govindarajan திமுகவின் சார்பில் 1,26,045 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பிரகாசம் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார்கள். பொன்னேரி தனி தொகுதி துரை சந்திரசேகரன் அவர்கள் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் பெற்ற வாக்குகள் 94,528. இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் பலராமன் போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார். திருத்தணி தொகுதி திரு எஸ் சந்திரன் அவர்கள் திமுகவின் சார்பில் 1,18,005 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து கோ ஹரி அவர்கள் 91,061 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்து இருந்தார். திருவள்ளுவர் பொது தொகுதி திரு விஜி ராஜேந்திரன் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு 80,473 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்டிருந்த பாஸ்கரன் அவர்கள் 75,335 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். ஆவடி பொது தொகுதியில் MN Nassar அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் தற்பொழுது அமைச்சராக உள்ளார். ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்த இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே தொடர்ந்தார். தற்பொழுது மீண்டும் இவருக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. இவர் 1,50,287 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த ராஜபாண்டியன் அவர்கள் 95,012 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்து இருந்தார். மதுரவாயில் தொகுதி திரு கே கணபதி 1,21,298 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 89,577 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். அம்பத்தூர் தொகுதி திரு ஜோசப் சாமுவேல் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் பெற்ற வாக்கு 94,375. இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் 76,877 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். மாதவரம் பொது தொகுதி திரு எஸ் சுதர்சனம் அவர்கள் 1,51,485 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் மாதவரம் மூர்த்தி அவர்கள் போட்டியிட்டு 1,44,014 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். திருவொற்றியூர் பொது தொகுதி திரு KP Shankar இவர் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு 88,185 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் திரு கே குப்பன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 50,524 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்து இருந்தார். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அங்கு உள்ள 10 தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றி உள்ளது. திமுகவிற்கு சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்கு வங்கி உயர்ந்துள்ளதாகவும் சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது திமுக 47% வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது திமுக அரசின் மீது மக்கள் மத்தியில் எந்த அதிருப்தியும் இல்லை என்பதனால் மேலும் 5% வாக்கு வங்கி உயர்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது திமுக கூட்டணிக்கு 55% வாக்கு வங்கி உள்ளது என்று சொல்லப்படுகிறது. மேலும் வட தமிழகம் திமுகவின் கோட்டை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த முறை அதிமுக வலிமையான கூட்டணியை உருவாக்காமல் விட்டுவிட்டால் மீண்டும் திமுகவே இங்கு வெற்றி பெறும். அதிலும் 10 தொகுதிகளிலும் திமுக பலமாக உள்ளது. எனவே திமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. நன்றி.